சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் நூற்றி எழுபது அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் செயல்பட்டு வருகின்றன. தற்போது விவசாயிகள் சம்பா அறுவடை பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளதால் அனைத்து கொள்முதல் நிலையங்களிலும் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வந்தது. இதன் காரணமாக ஒவ்வொரு கொள்முதல் நிலையத்திலும் தலா ஏழாயிரம் முதல் பத்தாயிரம் வரை நெல் மூட்டைகள் இயக்கம் செய்யப்படாமல் தேக்கம் அடைந்துள்ளது. இந்நிலையில் நுகர்பொருள் வாணிபக் கழக முதுநிலை தரக்கட்டுப்பாட்டு மேலாளர் உமா மகேஸ்வரியின் ஊழியர் விரோத போக்கை கண்டித்தும் ஒவ்வொரு டிபிசியிலும் தலா ஏழாயிரம் முதல் பத்தாயிரம் நெல் மூட்டைகள் இயக்கம் செய்யப்படாமல் தேங்கி கிடப்பதால் எடை இழப்பு ஏற்படுவதாகவும் குற்றம் சாட்டி அனைத்து தொழிற்சங்கங்களைச் சேர்ந்த பட்டியல் எழுத்தர்கள், உதவியாளர்கள், சுமை தூக்குவோர் ஆகியோர் காலவரையற்ற வேலைநிறுத்தம் அறிவித்துள்ளனர். அவர்கள் அனைவரும் மயிலாடுதுறை சித்தர்காட்டில் உள்ள மார்டன் ரைஸ் மில் வளாகத்தில் ஒருங்கிணைந்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இதனிடையே ஆர்ப்பாட்டத்தின் போது ஊழியர் ஒருவர் மயங்கி விழுந்தார். அவரை சக தொழிலாளர்கள் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மயிலாடுதுறை அரசினர் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். பிரச்சினைகளுக்கு உரிய தீர்வு காணப்படும் வரை காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் தொடரும் என தொழிற்சங்க நிர்வாகிகள் அறிவித்துள்ளனர். ஏற்கனவே ஒவ்வொரு கொள்முதல் நிலையத்திலும் ஆயிரக்கணக்கான நெல் மூட்டைகள் தேக்கமடைந்துள்ள நிலையில் ஊழியர்களின் வேலைநிறுத்த போராட்டம் அறுவடை பணிகளில் ஈடுபட்டுள்ள விவசாயிகளிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.